ஆ வணக்கம். நுழைபுலம் அமைப்புடைய இந்த நிகழ்வுல வந்து தொடர்ந்து நானும் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் மிகச்சிறந்த ஒரு மூன்று நூல்களை பற்றி ஆஹ் இந்த அரங்கிலே பேசப்பட்டது. ஆஹ் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய அரசியல் சார்ந்த கவிதைகளை பற்றி ஆஹ் செல்வி அவர்கள் மிக சிறப்பாக பேசினார்கள். மிகச்சிறந்த கவிதைகளை ஆஹ் ஒரு எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து ஒரு மார்க்கம் சார்ந்த ஆன்மீகவாதியா இருந்தாரோ அந்த அளவுக்கு அவர் பகுத்தறிவுவாதியாகவும் இருந்தார். பகுத்தறிவு கொள்கைகள்ல வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தவர். மிகச்சிறந்த ஆஹ் பல்வேறு பொறுப்புகளை வகித்த போது கூட அவர் அந்த இலக்கியத்தின் மீது மாறாத பற்றுடையராகவும், உமர் கயாமை வந்து இங்கே அறிமுகப்படுத்தியவராகவும், கசல் கவிதைகளில் ஆழ்ந்த புலமை கொண்டவராகவும், இந்துஸ்தானி இசையின் மீது மிகுந்த நாட்டம் கொண்டவராகவும் இருந்தார். ஆஹ் அவருடைய அந்த கும்பகோணத்தில் நடந்த இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் வந்து அந்த கசல் பாடகர்களை வச்சு பாட வச்சார். அற்புதமான பாடல். அந்த உருது பாடல்கள், அந்த மொழி தெரியலன்னா கூட அந்த இசை வந்து அந்த அரங்கத்தையே கட்டி போட்டது. அப்ப அந்த மேடை மீது ஒரு மிகுந்த உடல்நிலை சரியில்லாத நிலையில வந்து அந்த மேடையில் ஏறி அவர் சொன்ன வார்த்தை வந்து இன்னும் எனக்கு மனசுல நிற்குது. இந்த இசையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நான் இறந்து விட்டால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு சொன்னார். அப்படி மிகுந்த இசை மீது மிகுந்த நாட்டமுடையவராக இருந்தார். ஆஹ் இசை வந்து ஆஹ் இஸ்லாத்துக்கு ஆவாதுன்னு ஒரு இது இருந்தா கூட இசையை மிகுந்த நேசித்தவராக நேசிப்பவராக இருந்தார். பல்வேறு சமயங்களில் அவரோடு நெருங்கி பழகி அவரோடு பயணிக்கிற வாய்ப்பை பெற்றவன் நான். அந்த வகையில ஒரு அற்புதமான மனிதர். ஆஹ் அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞர். அவருடைய இந்த கவிதைகள், அரசியல் சார்ந்த கவிதைகள் வந்து மிக சிறப்பாக செல்வி அவர்கள் இங்கே வந்து விமர்சனம் பண்ணாங்க. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பிரியா மனோகரன் வந்து லதாவுடைய கழிவறை இருக்கையை பத்தி பேசினாங்க. அது நானும் த தமிழா தான் பேசிட்டு இருந்தேன். ஒன்றும் சுருக்கமா முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன்னு முப்பத்தி ரெண்டு தலைப்புலையுமே வந்து அவங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதை இருந்தாலும் மிக சிறப்பாக ஒவ்வொரு கட்டுரைகளையும் மிக சுருக்கமாக அந்த கட்டுரை எவ்வாறு நாம் வாசிக்க வேண்டும், எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அவங்க சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய இதாக நான் கருதுறேன். அந்த அளவுக்கு வந்து அந்த துவக்க விழாவில் பேசப்படாத, அந்த வெளியீட்டு விழாவில் பேசப்படாத சில விஷயங்களை அவங்க இன்னைக்கு சொன்னாங்க. அது வந்து நம்ம குறிப்பா எடுத்துக்கணும். ஆதி தாய்வழி சமூகமாக இருந்த நாம் ஒரு பெண் வந்து அன்றைக்கான எந்த ஆண்மகனை தேர்வு செய்கிறாள் என்பது அவளுடைய உரிமையாக இருந்ததுன்றதை ஒரு காலத்துல வந்து நம்ம வரலாறா படிக்கிறோம். ஆனா அதே தஸ்லிமா நஸ்ரின் எழுதுனா வந்து உலகமே கொதிச்சு எழுது, அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இருக்குது. நாச்சியார் திருமொழியில வந்து ஆண்டாள் மிக பாடிய விஷயங்களை எல்லாம் நான் வந்து பக்தி பரவசத்தோடு படிக்கிறேன்னா வந்து அந்த விஷயங்களை வெளியில இன்றைக்கு ஒரு பெண் பேசினா எப்படி நம்ம அதை எடுத்துக்கிறோன்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை விமர்சிக்கிற விதமாக ஒரு உளவியல் சார்ந்து அணுகியிருக்கிற அந்த ஆஹ் கட்டுரைகளை வந்து லதாவுடைய கட்டுரைகளை வந்து மிக நேர்த்தியாக பிரியா மனோகரன் அவர்கள் விமர்சனம் செய்தார்கள். ஆஹ் சாயாவனம் வந்து நாவல் நான் படிக்கல, நண்பர் அந்த விமர்சனம் ப பண்ணிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். இப்படி ஒரு ச ஒரு தோப்பு ஒரு உடைமைகளை வந்து ஒரு இழக்கிறதுன்றது ஒரு மாபெரும் ஒரு பெரிய இழப்புக்கு சமமானது. ஆஹ் ஈசிஆர்ல வந்து ஆஹ் ஆலம்பரை கோட்டைக்கு அருகில் இருந்த ஒரு மிகப்பெரிய என்னுடைய மாந்தோப்பை எதிர்பாராத விதமாக இழக்கக்கூடிய ஒரு சூழல், அந்த சோகத்தை அனுபவித்தவன் நான். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு தோட்டத்தை மாந்தோப்பை ஆஹ் இழக்கிற ஒரு சூழல் எப்படி அந்த மனம் இருந்திருக்கும் என்பதை உணர்ந்தவன் நான். அந்த வகையில அந்த அவருடைய ப நாவலை படிக்கலைன்னா கூட அவருடைய பேச்சு வந்து ஒரு ஆஹ் ஒரு மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த வகையில சிறப்பான அந்த திருக்குறள் கதை சொன்ன அந்த செல்விக்கும் சிறுமிக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து அற்புதமான நிகழ்ச்சிகளை ஆஹ் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, அதாவது பின்தொடரும் குரல்ன்ற மாதிரி சந்தடி சாக்கள் அமிர்தம் சூர்யா தன்னோட குருநாதர் பெயரெல்லாம் சொல்லி நல்ல ஒப்பிட்டாரு, பின்தொடரும் குரல் என்று தொடர்ந்து அந்த விஷயங்களை வந்து தொகுப்புரையிலேயே சுட்டி காட்டிட்டு நல்லு வராருன்னு. அப்படி சூர்யா அவரும் தமிழ் மணவாளன் அவர்களும் சிறப்பாக அடுத்ததாக தற்போது பேசிய நண்பர்கள் இருவருமே அற்புதமாக பேசினார்கள். அந்த வகையிலே நல்லவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பேசிய அன்பர்களுக்கும் எனது அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.